பெரும்பாலும் மனிதர்கள் செய்யக்கூடிய 3 தவறுகள். 1, புதுசாக ஒரு உறவு கிடச்சிருக்கு அப்படின்னும் போது ஏற்கனவே பழகிட்டு இருக்க பழைய உறவை கழட்டி விடுறது. 2, மதிப்பில்லாதது அப்படின்றது நல்லா தெரிஞ்சிருந்தும் கூட அதை பற்றியே சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது. 3, தனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு நினைக்கிறது தப்பு. இந்த 3 தவறுகள் செய்யறனால வாழ்க்கையில் அவங்க பல விஷயங்களை இழக்க நேரிடும் அப்படின்றது யாரு சொன்னாலும் புரியாது. அவங்களா அனுபவிச்ச பிறகுதான் அதை பற்றின தெளிவு கிடைக்கும். லைஃப்பில் உறவுகள் அப்படின்றது பல விதமாக இருக்குங்க. சில உறவுகள் முகம் பார்த்து வரும், சில உறவுகள் அன்புக்காக வரும், சில உறவுகள் பணத்தை பார்த்து வரும். ஆனால் நமக்கு ஒரு கஷ்டம் வந்தால் தெரிஞ்சிரும் இதில் எது உண்மையான உறவு அப்படின்றது. அதே மாதிரி கஷ்டத்தில் உதவுற உறவுகள்லையும் 2 வகை உண்டுங்க. ஒன்று, நம்ம கஷ்டத்தில் இருக்கிறோம் அப்படின்றத சொல்லாமலே அவங்களே புரிஞ்சுக்கிட்டு நமக்கு உதவுவாங்க. இன்னொருத்தர் நம்ம கஷ்டன்றதை சொன்ன உடனே நமக்காக என்னென்ன செய்ய முடியுமோ அவ்வளோ ஓடி ஓடி செய்வாங்க. எது எப்படியா இருந்தாலும் இந்த 2 விதமான நபர்களும் நமக்கு ஆபத்தில் உதவுனவங்க. அதனால நாளைக்கு நம்மளோட நிலைமை உயரும் போது இவங்களை நம்ம மறந்துடக்கூடாது. ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. உங்களை யாராவது வேணான்னு தூக்கி போட்டாங்க அப்படின்னும் போது தோண்டு போயிடக்கூடாது. ஒதுக்கி வச்சுட்டாங்க அப்படின்னும் போது ஒடுங்கி போயிடக்கூடாது. உங்களுக்கான நாள்னு ஒன்று நிச்சயமாக வரும். உங்களோட சூழ்நிலைகள் எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரி கண்டிப்பாக மாறும். அதனால மனசை தளர விடாதீங்க. சந்தோஷமான வாழ்க்கைக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. நான் சொன்ன இந்த விஷயம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஒப்பீனியனை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.